கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா 30:18. ஏசாயா 30 அதிகாரம் 18வது வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவர் காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். உங்களுக்காக கர்த்தர் காத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? உதவி செய்ய. உங்களுக்கு உதவி செய்வதற்காகவே கர்த்தர் காத்திருக்கிறார். ஆபிரகாம் அப்படி பகலின் உஷ்ணமான வேளையில, ஆதியாகமம் 18ல பார்த்திருப்பீங்க, கூடார வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறார். 3 புருஷர்கள் வர்றாங்க. அவர் சொல்றாரு, ஐயா நீங்க அடியன் இடமா வந்தீங்க நல்லது, ஆனா கொஞ்சம் இளைப்பாரிப்பாங்க அப்படின்னு இளைப்பாற வைத்தவர் அங்க அந்த அவங்க இருக்கிறாங்க, காத்திருக்கிறாங்க. அப்பமும் இதை கொடுத்து பலி அந்த ஆடை அடித்து எல்லாம் செய்து முடிச்சு சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி அவர் காக்க வைத்தார். விளைவு என்ன? குறைவுகள் நிறைவாக்கப்பட்டு ஒரு புத்திரனை அணைத்துக் கொண்டு இருக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்படி உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். மோசே ஜனங்களை வழிநடத்தி வரும்போது செங்கடல்ல அவர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைத்தார் பாருங்க. செங்கடல் பிளந்தது, வெட்டாந்தரையில் நடந்தாங்க, சத்துருக்களை அதம் பண்ணினார்கள். அதே போல கர்த்தர் யார் யாருக்கு காத்திருக்கிறார் என்றால், தாவீதுக்காக சாமுவேலை காத்திருக்க வைத்தார். ஒருத்தனை புறக்கணிக்கப்பட்டவன், தள்ளப்பட்டவன், அவனை மதிக்காதவங்க, ஒதுக்கப்பட்டு இந்த சூழல்ல யார் இருந்தாலும் இன்று கர்த்தர் சொல்லுவது, உங்களுக்கான உயர்வு உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு உதவி செய்யும் வர கர்த்தர் அந்த இடத்துல காத்திருப்பார். வேலையில பிரச்சனை இருக்கும், வேலையில ப்ராப்ளம் இருக்கும், நீ கர்த்தரையே ஆண்டவரேன்னு தாவீதின் குமாரனே இறங்கும், தாவீதின் குமாரனே இறங்கும்னு சொல்லி கத்துன அந்த குருடனுடைய சத்தம் கேட்டவர் கிட்ட போய் அவர் தொட்டு கண்களை திறந்தாரே. உங்களுக்கு அப்படி ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். 38 வருஷம் காத்திருந்த ஒருத்தன் பெதஸ்தா குளத்துக்கிட்ட கர்த்தர் போனார், செய்தார், அவனை தூக்கி விட்டார், வந்துட்டார். இப்படி ஒரு அற்புதமும் அதிசயமும் உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. அவர் உங்களுக்கு நீதி செய்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, நாங்க நினைப்பதற்கு மேகா எங்களுக்காக காத்திருந்தீங்கப்பா. சகேயு அந்த மரத்துல இருந்தான், கர்த்தர் கீழே காத்திருந்தீங்க. ஒரு கிதியோனுக்காக காத்திருந்தீங்க, ஒரு சிம்சோனுக்காக காத்திருந்தீங்க. அப்படி சொன்னா பெரிய பட்டியல் இருக்கப்பா. எங்களுக்கு காத்திருக்கிறது, எங்களுக்கான காரியத்தை செய்து எங்களை மகிழ செய்து ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.